ஆ, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்.
யாரு கத்தினுக்கிறா? ஏ அசோகா, என்ன ஒரே சத்தமாக இருக்குது?
சும்மா திட்டினே இருக்கிறாரு மாமா.
யாரே?
எங்கள் அப்பா தான். ஏதோ டுவெல்த்தில் ஃபெயில் ஆயிட்டுனா அது ஒரு விஷயம் கத்தின்னு forty pages can design my future மாமா. அது எங்கள் அப்பனுக்கு புரியுதா?
நீ சொல்கிறது எனக்கே புரியல. சரி இப்போ எங்கே பண்ணிக்கிறா?
மாமா உங்கள் வீட்டுக்கு தான் வரலாம் இருந்த மாமா. வா போலாம் மாமா.
அசோகே, எனக்கு உங்கள் மொத்தம் சின்ன ஒரு ஃபைட் ஆயிடுச்சு. மாமாவே இன்னைக்கு அவுட் வருதாப்பா.
என்ன மாமா சொல்கிற?
ஆமாப்பா. சரி வா, நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கு போகலாம்.
எங்க மாமா?
சொல்கிறோம் வாப்பா. அசோகே படுவா.
என்ன மாமா ரோட்லேயே படுக்க வைக்கிறா?
இதான் அசோக் நம்ம கெஸ்ட் ஹவுஸு.
மாமா வண்டி எதனா வரப்போகுது, ஏந்திரு மாமா.
எப்பா எப்பா அசோகே, இங்கே ஆறு வருஷமாக பிரிட்ஜு கட்டுனுக்குறானுங்க, ஒரு வண்டி கூட வராது. நீ தைரியமா படு, மாமா பார்த்துக்கிறேன். படுப்பா, கோஸ்ட்டுக்கெல்லாம் பயப்படாத, மாமா. பார்த்து.